Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தியும் அதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ இல்லை உலக்கில் எடுக்கிறோமோ ஏதோ ஒரு அளவில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லா டைட்டாக தலை குமிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். ஒரு உலக்கு நல்லா டைட்டாக மாவு எடுத்து தலை குமிச்சி எடுத்துருக்கிறேன். இதுக்கு தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். கரெக்டாக அரை கப்பு நம்ம வந்து நல்லா குமிச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து அரை கப்பு தண்ணி, அதை விட ஜாஸ்தியாக போச்சுன்னா கொல கொலன்னு போயிடும். அரை கப்புங்கிறது சரியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வந்து மாவை பிசைஞ்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைகிறத விட இந்த மாதிரி வந்து கரெக்டான அளவு தண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா தண்ணியும் அப்படியே ஊற்றிடலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இந்த மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்து தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருக்கேன். உப்பு தண்ணியில் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். நான் எப்போவுமே சொல்கிறது தான், உப்பு தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சாஃப்டாக இருக்கும். உப்பும் மஞ்சளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு தண்ணியில் ஊறிட்டு இருக்குது. கழுவிட்டு போட்டிருக்கேன். இல்லை கழுவாமல் கூட நம்ம போட்டுக்கலாம், அப்புறமா கழுவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அரை கிலோ சிக்கனுக்கு வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நமக்கு சரியாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நிறச்சி வேணால் கொஞ்சம் குறைவாக கூட போட்டுக்கலாம். நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் குறைவாக சரியாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சம் ஈரல் எடுத்திருக்கேன். ஈரலை வந்து முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணி விட வேண்டாம். ஓரளவு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கடைசியில் வந்து நம்ம அந்த ஈரலை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போவே நம்ம கட் பண்ணி விட்டோம்னா கரைஞ்சிட்ருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்குறேன். இப்போ தயிரையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு நான் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். 2 தக்காளியும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ வந்து நமக்கு தக்காளி வந்து சீக்கிரம் வேகும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தாச்சு. இன்றைக்கி நான் இதுக்கு என்ன மசாலா சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா தான். மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்ட பவுட்ரு தான் இது. அதுவும் தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு தண்ணி சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு இது சிக்கன் கிரேவி எடுக்க போகிறேன். அதனால் நான் வந்து கொஞ்சமாக அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அதுலேருந்தே தண்ணி விடுது. நம்ம இது வரைக்கும் எந்த தண்ணியுமே சேர்க்கலை.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்க ஈரெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன துண்டாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி இருக்குது. இருந்தாலும் நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்குன்னு தோணுது. அதனால் நான் வேணா சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற சப்பாத்தியை வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா இந்த அளவுப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப கரெக்டாக வரும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையாமல் இந்த மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட் தண்ணி எடுத்து நீங்கள் ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா சாஃப்டாக வரும். நமக்கு 3 விரலில் நமக்கு சப்பாத்தியை பிச்சிடலாம். அந்தளவுக்கு பயங்கர சாஃப்டாக இருக்கும். நம்ம எங்கே கொண்டு போகிறதுனாலும் அப்படியே இருக்கும். இன்றைக்கி செஞ்சு நம்ம நாளைக்கு சாப்பிட்டாலும் நமக்கு அதே சாஃப்டாக அப்படியே இருக்கும். அவ்வளோதான் நமக்கு. இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு சப்பாத்தியும் எடுத்துட்டேன். கொஞ்சமாக நான் வந்து சாப்பாடும் வச்சுருக்கிறேன். சப்பாத்தி வேண்டாதவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தியை நல்லா 2 பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதம் இருக்க சப்பாத்தியில் சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட வேலை முடிஞ்சுது. நமக்கு வந்து சப்பாத்தி ரெடி, சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து குக்கரில் வந்து கொஞ்சம் சாப்பாடும் வச்சுருக்கிறேன், அதுவும் ரெடியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும் சூப்பராக இருக்கும்.